Ya Allah,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ரப்பி ஸித்னி இல்மா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். நான் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தேன், அது என்னை இஸ்லாம் மதம் எப்படி என்னை ஏற்றுக்க வச்சாங்க அப்படின்றத பற்றி நான் சொல்ல போகிறேன். என் பேர் வந்து நிசா பாத்திமா. என்னோட முன்னாடி பேர் வந்து மல்கியா. நான் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. எல்லார் மாதிரியும் தான் நானும் கிறிஸ்டினாக இருக்கும் போது அப்பா அம்மா கூட எப்பயும் சர்ச்சுக்கு போகிறது, சண்டே கிளாஸ் போகிறது, அந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஸ்கூல் லைஃப்பில் எனக்கு இஸ்லாமிய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஆனாலுமே அவங்க தொழுகிறது ஓதுறதெல்லாம் பார்த்து கேட்டிருக்கேன். பட் ஆனால் அதை வந்து அவ்வளோ தூரத்துக்கு புரிஞ்சுக்கிற அந்த ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் என்னோடய காலேஜ் லைஃப்ன்றது நான் வந்து நர்சிங் முடிச்சிருக்கேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து நர்சிங்கில் வந்து ஒரு அமைதி, அன்பாக இருக்கணும், பேஷண்ட்டை கருணையாக நடந்துக்கணும், அந்த மாதிரிலாம் எங்களுக்கு டீச் பண்ணதுனால ஆட்டோமேட்டிக்காக நான் அந்த மாதிரி கேரக்டர்லேயே இருந்தேன். பேஷண்ட் கேர் கொடுக்கணுன்னா நம்ம அன்பாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அந்த மாதிரி தாட்டில் தான் இருந்துகிட்டு இருந்தேன். அதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் மேரேஜ் பண்ணால் கண்டிப்பாக அப்பா அம்மா சொல்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு லவ் பண்ணி இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க, விவாகரத்து ஆகிறாங்க, அப்படி பல கஷ்டங்களுக்கு ஆளாகிறாங்க. எனக்கு அந்த மாதிரி வேண்டாம், அந்த மாதிரி லைஃப் எனக்கு வேண்டாம், எனக்கு அப்பா அம்மா பார்க்குற பையன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விருப்பப்பட்டேன். அதே மாதிரியே அப்பா அம்மா மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணாங்க. மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ண டைமில் என்னாச்சுன்னா நிச்சயதார்த்தம் நல்லா சிறப்பாக நடந்துச்சு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு ப்ராப்ளமே, என் லைஃபே அப்படி தான் மாற ஆரம்பிச்சிச்சு. என்னென்னு சொன்னால், என்னோடய வேலை பார்க்குற ஜூனியர் அந்த பையனுக்கு முன்னாடி ஆல்ரெடி அந்த பையன் ஸ்டார்டிங்கில் வந்தப்போ பண்ண ஒரு தப்பு, நான் அதை வந்து என்னோடய ஹையர் அத்தாரிட்டிக்கு இன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். அதனால் இன்ஃபார்ம் பண்ணதுனால அவன் அதை மனசில் வச்சுட்டே இருந்திருக்கான். நிச்சயதார்த்தம் ஆனதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட ஃபோன் நம்பர் அப்படியே கிடச்சி அந்த பையன் வந்து ஃபோன் பண்ணி என்னை பற்றி தப்பு தப்பாக பேசவும் அப்பா அம்மாவுக்கு இந்த நியூஸ் தெரிஞ்சு போய் ரொம்ப அவங்க ஃபீல் பண்ணி, இவ்வளோ நாள் இல்லாத பிரச்சனை புதுசாக க்ரியேட் பண்ணி விட்ருக்க, நிச்சயதார்த்தம் முடிஞ்ச பொண்ணுக்கு இப்படி ஒரு கேவலமான பேச்சு வந்துருச்சு, அவன் ரொம்ப உன்னை தப்பு தப்பாக கீழ்த்தரமாக பேசிட்டான், அதனால் இனிமேல் நீ எங்கள் பொண்ணு கிடையாது, இனிமேல் எங்களை பார்க்காத, பேசாத, வீட்டுக்கு வராத, நீ செத்தாலும் சரி உயிரோடு இருந்தாலும் சரி அப்படின்னு அந்த ஒரு இதுக்கு என்னைய இது பண்ணிட்டாங்க.
ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் என்ன பண்ணாங்க, இல்லை அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், அதாவது என் மாமனார் வந்து நல்ல பொண்ணு தான், நம்ம போய் என்ன ஏதுன்னு நேரடியாக விசாரித்து அதுக்கப்புறம் பார்த்துக்குவோன்னு சொல்லிட்டு நேரடியாக வந்தாங்க. அந்த பையனை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரித்தப்போ, இல்லை இந்த மாதிரி அவங்க ஏற்கனவே பண்ணது தான், ஆனால் நான் வந்து அப்படியெல்லாம் அந்த பொண்ணு வந்து கிடையாது, நான் தான் விளையாட்டுத்தனமாக ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த மாதிரி அவங்க விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணி இதை வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நார்மலான விஷயந்தான், அது பொண்ணுங்களுக்கு வர பிரச்சனை தான், இதெல்லாம் நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இனி இங்கே இருந்தால் ப்ராப்ளம் ஆயிரும், அதனால் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனார் மாமியார் வீட்டுக்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அப்பா அம்மா வந்து ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா என்னை பொண்ணே வேண்டாம் அப்படின்ற அளவு அம்மா அப்பா வெறுத்துட்டாங்க என்னைய. இவ்வளோ நாளும் நான் அவ்வளோ ஒரு பேர் தப்பாக ஒரு பேர் இல்லாத வளர்த்த பொண்ணு திடீர்னு ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க மற்றவங்க பேசும்போது ரொம்ப கஷ்டமாகி போயிடுச்சு. அதனால் அவங்க அந்த மாதிரி என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோனும் எடுக்கலை. நானும் ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியலை, அவங்கள்ட்ட பேசுறதுக்கே முடியலை. இதுக்கிடையில் 1 மந்த்து தான் இருந்துச்சு மேரேஜுக்கு. மேரேஜும் மாமனார் மாமியாரே நடத்தி வச்சாங்க. மேரேஜ் அன்னைக்கு அம்மா அப்பா காலையில் வந்திருக்காங்க. ஆனால் நான் அவங்கள பார்க்கவே இல்லை. வந்துட்டு உடனே அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இதெல்லாம் எனக்கு மேரேஜ் முடிஞ்ச ஒரு 3 மந்த்ஸுக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. எப்படின்னு சொன்னால், அவ்வளோ நாள் அந்த மேரேஜுக்கு முன்னாடி 1 மந்த் என்னை அவ்வளோ நல்ல ஒரு இன்னொரு மகளை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. மேரேஜ் முடிஞ்ச 3 மந்த்ஸு கழிச்சு ஒவ்வொரு விஷயமா பேச ஆரம்பித்தாங்க. அப்பா அம்மா வந்து பார்க்கல, உனக்கு எதுவும் செய்யலை, ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டு போகிறதுக்காக 2 லட்ச ரூபா பணம் வாங்கியிருந்தோம், அந்த கடனை அடைக்கணும், அதெல்லாம் எப்படி அடைக்கணும்னு தெரியல அப்படின்னு ஒரு மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா அப்பாட்ட நான் பேசுகிறேன், எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அவங்கள செய்ய வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, ஃபோனை போட்டால் அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேன்றாங்க, இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்கிட்ட மொபைல் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் எனக்கும் நானும் நேரடியாக பேசுறதுக்குள்ள சூழ்நிலையும் இல்லாமல் இருந்துச்சு. இதுக்கிடையில் ரொம்ப ப்ரெஷரு, குடும்பத்தில் குழப்பமாயிட்டே இருக்குது, பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு இது பண்ணியிருந்தேன். ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வேலைக்கும் என்னை சேர்த்து விட்டுருந்தாங்க. அங்கே போயிட்டு இருந்தேன். மாதத்தில் ஒரு வாரம் தான் நைட் டியூட்டி. கடைசி ஒரு 6 வருஷம் 5 வருஷம் ஒர்க் பண்ணேன். அப்பப்போ அவங்க தான் கொண்டு போய் விடுவாங்க, கூட்டிகிட்டு வருவாங்க. நான் அதெல்லாம் ரொம்ப கேர் பண்ணது கிடையாது. ஏன் கூப்பிட்டு வராங்க, ஏன் கொண்டு போய் விட்றாங்க, டைமுக்கு இது பண்ணுறாங்க, அப்போ மொபைல் வாங்கி கொடுத்தாங்க, ஏன் அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இது நார்மலாக ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் மேலே வச்சுருக்க அஃபெக்ஷனாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் என்னன்னா அவர் என் மேலே உள்ள டவுட்டுன்றது போக போக தான் புரிய ஆரம்பிச்சிச்சு.
6 வருஷம் கழித்து நான் வந்து நைட் டியூட்டி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 3 டேஸ் பார்க்க வேண்டியிருந்துச்சு. அப்போ உடனே வார்த்தைகள் வேறு விதமாக போயிடுச்சு. நீ யாருக்காக நைட் டியூட்டி எக்ஸ்ட்ராவாக பார்த்த, உனக்கு மொபைலுக்கு கால் வருது, அதாவது வராத காலாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ண ஆரம்பித்தாங்க. எனக்கு அது புரியலை. என்னன்னா வேலைக்கு போனால் நான் எங்கே தப்பான வழியில் திருப்பி போயிடுவேனோ, என் பேர் ரொம்ப கெட்டு போயிடுமோ, அவரோட என்ன சொல்கிற அவளோட இமேஜ் எல்லாம் போயிடும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி வேறு விதமாக அதை டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஒரு ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக கொடுக்க கொடுக்க என்னால் ஒர்க் பண்ணுறதுக்கும் முடியலை, கஷ்டமாக இருந்தது. டேரெக்டாக அவங்களே வந்து என்னோடய நர்சிங் சூப்பரண்ட்டை பேசி என்னோடய ஒய்ஃப் வேலையிலேருந்து நிற்கட்டும் அப்படின்ட்டாங்க. நான் இல்லை, நான் நிற்கவே மாட்டேன்னா, இல்லை நீ நின்று தான் ஆகணும், உன்னை வந்து நீ ரொம்ப தப்பாக பண்ணுற, எல்லார் கூடயும் பேசுகிற, ஃபோன் வருது உனக்கு, ரொம்ப வேறு விதமான பழக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கேரக்டர்லெஸ் மாதிரி பேச ஆரம்பிக்கவும், சரி இதுக்கு மேலே இந்த ஜாப் வேண்டாம் இப்படி பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன நான் மாற்றிக்கணுன்ட்டு வேலையை விட்டு நின்றுட்டேன் நான். இதுக்கிடையில் ரொம்ப பிரச்சனைகள் அடுத்தடுத்து வர வர கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் அப்பா அம்மாவுக்கு தெரியப்படுத்துறதுக்கு என்னால் முடியாமலே இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, காலையில் 4:30 மணிக்கு ஃபோன் வந்துச்சு. நான் என்னென்னா எப்பயுமே 4 மணிக்கு எந்திரிச்சு prayer பண்ணிவிட்டு என்னோடய வேலைகளை ஆரம்பிக்கிறது வழக்கம். அதே மாதிரி 4 மணிக்கு எந்திரிச்சு நான் பாத்ரூம் போயிருந்தேன். அதுக்குள்ளே ஃபோன் வந்திருக்கு. அது ஆக்சுவலி வேறு ஒரு கால், அதாவது நம்பர் மாற்றி போட்டதுனால, வேறு ஒரு டெத் நியூஸ் சொல்கிறதுக்காக வந்த கால், நம்பர் மாற்றி போட்டதுனால அது என்னோடய மொபைலுக்கு வந்துருச்சு. அதை வந்து பிரச்சனையாக்கி, இல்லை நீ சொன்னனால தான் அவன் கால் பண்ணான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரச்சனையாக பண்ணிட்டாங்க. நான் அந்த கோவத்தில் என் மொபைலை உடச்சிட்டேன். அதுக்கப்புறம் என் கையில் திருப்பியும் மொபைல் இல்லாமல் ஆயிடுச்சு. அதுக்கிடையில் இந்த நியூஸ் எல்லாம் அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலேஷன் மூலமாக போச்சு. அவங்களும் வந்து கேட்குறதுக்கு முடியாத சூழ்நிலையில் இருந்தாங்க. ஏன்னா எனக்கு எதுவுமே செய்யலை அப்படின்றதுனால அவங்களும் கேட்க முடியாத சூழ்நிலையில் இருந்தாங்க. அப்படி இருந்தும் இடையில வந்தாங்க. நான் என்னோடய ப்ராப்ளம் அவ்வளோத்தையும் இந்த மாதிரி என்னை மேலே டவுட்டாக நினைக்கிறாங்க, நீங்கள் எதுவுமே செய்யலைன்னு வேற சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி அழுதேன். அவங்க வந்து என்னையால் இப்போதைக்கு வேறு ஒன்றும் பண்ண முடியலை, உங்களை பிரித்து வைக்கவும் கூடாது, குழந்தைங்களும் ஆயிடுச்சு, இனிமேல் நான் நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணிவிட்டு அவங்களும் அதுக்கப்புறம் பேசுகிறதும் இல்லை. அவங்க வந்துட்டு போனதோட ரொம்ப இன்னும் பிரச்சனை அதிகமாகிடுச்சு. வெளியில் நின்றா நீ யாரையாவது பார்க்க தான் நிற்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நான் சூசைட் அட்டன் பண்ணேன்னு நினச்சி டேப்லெட்லாம் போட்டு அது அப்படியே டைஃபாய்டு ஃபீவராக மாறி ரொம்ப செலவாக ஆனதுக்கப்புறம் அந்த செலவை ஈடுகட்டுறதுக்கு முடியல. ஏற்கனவே உன்னை இப்போ பார்க்குறது கஷ்டம், இதில் மெடிக்கல் செலவுக்கு வேறு உன்னை பார்க்கணுன்னா என்கிட்ட இருந்த செயினை எடுத்து கொடுத்து இனிமேல் நீங்கள் என்ன மெடிக்கல் செலவுக்கு பார்க்க வேணாம், எதுவும் பார்க்க வேணாம், இந்த காசை அதுக்கு ஈடு கட்டிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டேன். இதுக்கு இடையில என்னென்னா, நான் ஃபீவர் அட்மிஷனாக இருக்கும்போது பசங்கிட்ட இனிமேல் அம்மா நம்மக்கிட்ட இருக்க மாட்டாங்க, அம்மாவை நான் அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லி பசங்களும் இது பண்ணிவிட்டு நீங்கள் அம்மா கூடலாம் போகக்கூடாது இப்படின்லாம் சொல்லி அப்பாவும் மாற்றி வச்சுருந்தாங்க பிள்ளைங்க 2 பேரையும். எனக்கு அதுவும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் லாஸ்ட்டு ஒரு 1.5 மந்த்ஸுக்கு முன்னாடி ரொம்ப பிரச்சனை பண்ணி என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. பேக்கெல்லாம் தூக்கி போட்டு நீங்கள் கிளம்பு, நீ இருக்கவே இருக்காத, கிளம்பு, உனக்கு இனிமேல் இந்த வீட்டில் எதுவுமே கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ பிள்ளைங்களையாவது எனக்கு கொடுத்து விடுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னா, இல்லை உன்னோட கேரக்டர் என் குழந்தைங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீ கிளம்பிரு அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி பொண்ணு ப்ளீஸ்மா வந்துருமா, அம்மா கூட வந்துரு, தம்பியும் வந்துரு தம்பி அப்படின்னா, இல்லைம்மா வர வேண்டாம், அப்பா திட்டுறாரு அடிக்கிறாரு, நான் வரமாட்டேன் அப்படின்னு. என் பாப்பா சொல்கிறா, நீ பை பாய், நீ பத்திரமா போயிட்டு வாம்மா, நாங்கள் இங்கேயே இருந்துக்குவோம் அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப உண்மையில அப்படியே வெறுத்து போயிட்டேன். வெறுத்து போயிட்டு சரி இதுக்கு மேலே பிள்ளைங்களே என்னைய நீ போயிட்டு வான்னு சொல்லிடுச்சு, இதுக்கு மேலே நான் அங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லி நான் கிளம்பிட்டேன். பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு நைட்டு 8 மணிக்கு வந்துட்டேன். 8 மணிலேருந்து 10 மணி வரையும் உட்காந்துருக்கேன். எல்லாரும் போகிறாங்க வராங்க, என் பின்னாடி போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. யாருமே என்கிட்ட எதுக்குமா உட்காந்துருக்க, ஏமா என்ன எதுவுமே கேட்கல. இத்தனைங்க அழுதுட்டு தான் உட்காந்துருந்தேன், யாருமே எதுவுமே கேட்கல. அப்போ தான் நினச்சேன், என்னைய எந்த கடவுள் படைச்சான், ஏன் என்னைய எனக்கு இவ்வளோ சோதனை கொடுத்துருக்கான், யார் என்னைய காப்பாற்றுறாங்களோ கண்டிப்பாக அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும். ஏன் நான் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்கணும், யாராவது என்னைய காப்பாற்றணும், இல்லை இந்த அரை மணி நேரத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் வந்து எதுலையாவது போய் விழுந்து செத்துறணும் அப்படின்ற முடிவில் தான் இருந்தேன். ஆனால் அப்போ தான் வீட்டு பக்கத்தில் இருந்து ஒருத்தவங்க பையன், அவங்க இஸ்லாம் தான். நான் அவங்களுக்கு ஏற்கனவே அவங்க அம்மாவுக்கு இன்ஜெக்ஷன் போட அப்படிலாம் போயிருக்கேன். அவங்க முஸ்லீம் பற்றி சொல்லியிருக்காங்க, இப்படிலாம் இருக்கும், குரான்லாம் இப்படி வசனங்கள்லாம் இருக்குது, நம்பிக்கையான வசனங்கள்லாம் இருக்குது, நான் உனக்காக துவா பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் அதை வந்து ஏற்கனவே எனக்கு பிரச்சனை அதிகம், இதில் நான் எங்கேருந்து இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கேர் பண்ணவே இல்லை. ஆனால் அன்னைக்கு எனக்கு அது உதவுச்சு. அந்த பையன் என்னை பார்த்து, உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் வாங்க நான் பேசி சமாதானப்படுத்துவேன். இல்லை நான் இனிமேல் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணோன்னா, சரி நீங்கள் இன்னும் ஒரு நாள் ஃப்ரெண்டு வீட்டில் ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அன்னைக்கு ஃபோன் பண்ணி அங்கே கொண்டு போய் என்னை விட்டான். அங்கே தான் எனக்கு இஸ்லாம்னா என்ன அப்படின்றத நான் உண்மையாகவே புரிய ஆரம்பித்தேன். உண்மையாக அல்லாஹ் வந்து இவ்வளோ சோதனை கொடுத்தது வந்து என்னைய இஸ்லாத்துக்கு நேர்வழி காட்டுறதுக்காக தான்றதையும் அப்பயும் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க எனக்கு தொழுகை சொல்லி கொடுத்தாங்க, உழு செய்ய சொல்லி கொடுத்தாங்க. தொழுகை செய்யும்போது தான் அல்லாஹ் வந்து நம்ம எவ்வளோ நெருக்கமாக நம்ம பக்கத்தில் இருக்கான், நம்ம கேட்குற ஒவ்வொரு துவாவையும் அவன் கேட்டுகிட்டே இருக்கான் அப்படின்றத அப்போ தான் நான் உண்மையில் உணர ஆரம்பித்தேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இன்னும் நீங்கள் நிறையா படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், நீங்கள் போய் Dawah சென்டரில் போய் படிங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் Dawah சென்டர் வந்ததுக்கப்புறம் ரொம்பவே மாறிட்டேன். உண்மையில் என்னோடய ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, என்னோடய ஆக்டிவிட்டீஸ், என்னோடய கேரக்டர் எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் ஒருவேளை அப்படி இருந்ததுனால தான் என் கணவருக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி நான் ஒரு ஒரு மாதிரி கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், அவங்க டவுட்டாக நினைக்கிற அளவுக்கு நான் நடந்திருக்கேன் அப்படின்றத இப்போ தான் நான் உணர்றேன். இனிமே அந்த இப்போ இங்கே இஸ்லாத்தில் பெண்கள் வந்து இந்த போடுற அந்த பர்தா வந்து எவ்வளோ தூரம் சேஃப்டியாக இருக்குது, அதனால நம்ம எத்தனை பேர் தப்பு செய்கிறத தடுக்கிறோன்றதையும் நான் உண்மையில உணர்ந்துட்டேன். இனிமேல் நான் வந்து இந்த மார்க்கத்தில் இருக்க ஒரு மாண்புமிக்க அந்த மார்க்கத்தில் இருக்கிற ஒரு முஸ்லீம் பெண்ணாக இருக்கிறேன்றதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே விஷயத்தில் எல்லாருமே இஸ்லாத்துக்கு வரணும். பெண்கள் வந்து உண்மையில இஸ்லாத்துக்கு வரணும், வந்து அவங்க நிறைய பேரை Dawah பண்ணணும், நிறைய பேர் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு ஈமானில் அதிகமாக இருக்கணும். இப்போ இருக்க முஸ்லீம்ஸ் வந்து நிறைய இன்னும் ஈமானில் அதிக இருக்கணும். நிறையா பிள்ளைங்க Dawah சென்டரில் படிக்கிறாங்க, அவங்களாம் இன்னும் அதிகமான ஈமான் கொள்ளணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் இன்ஷால்லா நல்லா துவா பண்ணுங்கள்.